ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். முதலில் ஆதிசங்கரர் அருளிய ஒரு வைராகிய ஸ்லோகத்தை ருசிப்போம். ஜன்ம துக்கம் ஜரா துக்கம் ஜாயா துக்கம் புனஃ புனஹ சம்சார சாகர துக்கம் தஸ்மாத் ஜாக்கிரதா ஜாக்கிரதா. ஏ மனிதா, பிறப்பு என்பது பெரும் துக்கம். நம்முடைய கர்மவினைகளால் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிறோம். அப்படி பிறக்குங்கால் பிணி மூப்பு என்னும் பற்பல துக்கங்களை அனுபவிக்கிறோம். கணவன் மனைவி என்ற பந்தத்தாலும் அதன் விளைவான மக்களாலும் துக்கத்திற்கு ஆளாகிறோம். இவை அனைத்தையும் உள்ளடக்கிய சம்சார சாகரமாகிய பிறவி பெருங்கடலிலே உழல்கிறோம். இவை யாவுமே மாயை, ஒரு கனவு என்பதை உணராமல் துன்புறுகிறோம். விழித்துக்கொள், ஜாக்கிரதை. மேலும் சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் பிறவி துயர் என்பார்கள் ஞானிகள். இந்த பிறப்பே ஒரு பெருந்துன்பம். வயோதிகம் பரம துக்கம், கட்டின மனையாளோ கூடவே இருக்கும் துயரம். இந்த சம்சார பந்தமே வாழ்வே சோகம் மாயம். புரிந்து கொண்டு தக்க சமயத்திலே விழித்துக்கொள், ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார் ஆதிசங்கர பகவத் பாதாள்.
கறுத்த தலை வெளிறு மிகுந்து மதர்த்த இணை விழிகள் குழிந்து கதுப்பில் ஒரு தசைகள் வறண்டு செவிதோலாய். கறுத்த தலை வெளிறு மிகுந்து மதர்த்த இணை விழிகள் குழிந்து கதுப்பில் ஒரு தசைகள் வறண்டு செவிதோலாய். கழுத்தடியும் அடைய வளைந்து கனத்த நெடுமுதுகு குனிந்து கதுப்புறுபல் அடைய விழுந்து உதடு நீர் சோர். கழுத்தடியும் அடைய வளைந்து கனத்த நெடுமுதுகு குனிந்து கதுப்புறுபல் அடைய விழுந்து உதடு நீர் சோர். உறக்கம் வரும் அளவில் எலும்பு குலுக்கி விடும் இருமல் தொடங்கி உரத்த கன குரலும் நெறிந்து தடிகாலாய்.
உறக்கம் வரும் அளவில் எலும்பு குலுக்கி விடும் இருமல் தொடங்கி உரத்த கன குரலு நெறிந்து தடிகாலாய் உரத்த நடை தளரும் உடம்பு பழுத்திடும் மிகவும் விரும்பி உனக்கடிமைப்படும் அவர் தொண்டு புரிவேனோ. உரத்த நடை தளரும் உடம்பு பழுத்திடும் முன் மிகவும் விரும்பி உனக்கடிமைப்படும் அவர் தொண்டு புரிவேனோ. சிறுத்த செலுவதனுள் இருந்து பெருத்த திரை உததி கரந்து செறித்த மறை கொணரணி வந்த ஜெயமால். சிறுத்த செலுவதனுள் இருந்து பெருத்த திரை உததி கரந்து செறித்த மறை கொணரணி வந்த ஜெயமால். ஏ செறித்த வளை கடலில் வரம்பு புதுக்கி இளையவனோடறிந்து செயிர்த்த அனுமனையும் உகந்து படையோடி. ஏ செறித்த வளை கடலில் வரம்பு புதுக்கி இளையவனோடறிந்து செயிர்த்த அனுமனையும் உகந்து படையோடி. மரப்புரிசை வளையும் இலங்கை அரக்கன் ஒரு பதுமுடி சிந்த வளைத்த சிலை விஜய முகுந்தன் மருகோனே. மரப்புரிசை வளையும் இலங்கை அரக்கன் ஒரு பதுமுடி சிந்த வளைத்த சிலை விஜய முகுந்தன் மருகோனே. மலர் கமல வடிவுள செங்கை அயிர்குமர குகை வழி வந்த மலை சிகர வடமலை நின்ற பெருமாளே. மலர் கமல வடிவுள செங்கை அயிர்குமர குகை வழி வந்த மலை சிகர வடமலை நின்ற பெருமாளே. உறக்கம் வரும் அளவில் எலும்பு குலுக்கி விடும் இருமல் தொடங்கி உரத்த கன குரலு நெறிந்து தடிகாலாய். உரத்த நடை தளரும் உடம்பு பழுத்திடும் முன் மிகவும் விரும்பி உனக்கடிமைப்படும் அவர் தொண்டு புரிவேனோ. மலர் கமல வடிவுள செங்கை அயிர்குமர குகை வழி வந்த மலை சிகர வடமலை நின்ற பெருமாளே.
கறுத்த தலை வெளிறு மிகுந்து மதர்த்த இணைவிழிகள் குழிந்து கதுப்பிலுறு தசைகள் வறண்டு செவி தோலாய். கருப்பு மயிருடன் இருந்த தலை வெள்ளை நிறத்தை மிகுதியாக அடைந்து செழிப்புத்தி இருந்த இரண்டு கண்களும் குழிவிழுந்து ஒடுங்கி கன்னத்தில் இருந்த சதைகளெல்லாம் வற்றிப்போய் செவிகள் வெறும் தோலாய் மெலிய கழுத்தடியும் அடைய வளைந்து கனத்த நெடுமுதுகு குனிந்து
கதுப்புறு பலடைய விழுந்துதடு நீர் சோர்.
கழுத்தின் அடிபாகம் முழுமையும் வளைந்து கனத்திருந்த நீண்ட முதுகு குனிந்து குறுக தாடையிலிருந்த பல் எல்லாம் விழுந்து ஒழிய உதடுகள் நீர் ஜொள்ளு சோர ஒழுக உறக்கம் வரும் அளவில் எலும்பு குலுக்கிவிடும் இருமல் தொடங்கி உரத்த கனகுரலும் நெறிந்து தடி காலாய். தூக்கம் வரும் சமயத்திலே எலும்புகளை அப்படியே குலுக்கித் தள்ளும் இருமல் தொடங்க அழுத்தமான பலமான குரல் நெறிப்பட்டு அடக்கம் கொள்ள தடியே கால் போல உதவ உரைத்த நடை தளரும் உடம்பு பழுத்திடுமுன் மிகவும் விரும்பி உனக்கு அடிமை படும் அவர் தொண்டு புரிவேனோ. பலத்த நடை தளர்ந்து போகும் இந்த உடம்பு பழுத்திடும் முன்பு மூப்பு முதிர்வதின் முன்பாக மிக்க நேசம் வைத்து உனக்கு அடிமை பூண்டுள்ள தொண்டர்களுக்கு தொண்டு புரிய மாட்டேனோ. சிறுத்த சிறு அதனுள் இருந்து பெருத்த திரை உததி கறந்து செறித்த மறை குணர நிபந்த ஜெயமால். சிறுத்த மீன் சிறையிலிருந்து மீனுருவம் கொண்டு பெருத்த அலைகளை வீசும் கடலிலே பதுங்கி மறைத்து வைத்த மறையை வேதங்களை மீட்டு வரத் தோன்றி வெற்றி பெற்ற திருமால் ஏ செறித்து அ வளைகடலில் வரம்பு புதுக்கி இளையவனோடு அறிந்து செயிர்த்த அனுமனையும் உகந்து படையோடி. அந்த பாணத்தை பிரயோகம் செய்து அந்த வளைந்த கடலில் அணையை புதிதாக அமைத்து இளையவனாம் லக்ஷ்மணனோடும் ராவணனது நிலைமையை அறிந்து கோபித்த லங்கையில் தீமூட்டி வந்த அனுமாருடன் மகிழ்ந்து படையை செலுத்தி மரப்புரிசை வளையும் இலங்கை அரக்கன் ஒரு பது முடிசிந்த வளைத்த சிலை விஜய முகுந்தன் மருகோனே. வெற்றி மதில்கள் வளைந்துள்ள இலங்கை அரக்கனாம் ராவணனுடைய ஒரு பத்து முடிகளும் அறுபட்டு விழும்படி வளைத்த வில் ஏந்திய வெற்றி முகுந்தனாகிய திருமாலின் மருகனே. மலர் கமல வடிவுள செங்கை அயில்குமர குகை வழி வந்த மலைச்சிகர வடமலை நின்ற பெருமாளே. மலர்ந்த தாமரையின் வடிவு கொண்டுள்ள செங்கையில் வேல் ஏந்திய குமரனே, முன்பு ஒரு காலத்தில் நீ குகை வழியாக வந்து வெளி நின்ற மலையாகிய சிகரங்களைக் கொண்ட வடமலையில் வடவேங்கடமலையிலே நிற்கும் பெருமாளே, இந்த உடல் மூப்பு எய்வதற்கு முன்பாக மிக்க நேசம் வைத்து உனக்கு அடிமை பூண்டுள்ள தொண்டர்களுக்கு தொண்டு புரிய மாட்டேனோ.
இந்த பாடலில் திருமால் வேதங்களை மீட்டது சொல்லப்படுகிறது. சோமுகன் என்னும் அசுரன் பிரம்மனத்திலே இருந்த மறைநூல்களை, வேத புத்தகங்களை பிடுங்கி எடுத்துக்கொண்டு போய் கடலுள் மறைந்தான். திருமால் பெரிய சேல்மீனாக கடல் நீருள் புகுந்து அச்சோமுகனை கொன்று வேத புத்தகங்களை கைப்பற்றி மீண்டனர் என்று சொல்லப்படுகிறது. மேலும் பார்வதியுடன் மாறுபட்டு முருகவேள் கந்தகிரியை விட்டு பாதாளத்துக்குச் சென்று அங்கிருந்து ஒரு குகை வழியாக வந்து திருவெங்கடமலையில் எழுந்தருளினார் என்று கந்தபுராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் கூறுகிறார்.
முனிவாகி தொண்டகம் தொழும் சுவாமி தன் மால்வரை துறந்து மண்டு பாதாளத்து ஏகிய ஒரு குகை வழியே பண்டு தான் வரும் வெங்கடகிரியை பார்த்தான் என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லுகிறார். திருவெங்கடமலை மீது இருப்பவர் முருகப்பெருமான் என்றும் அடிவாரத்தில் இருப்பவர் திருமால் என்றும் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் கருத்து. சரி, ராமாயணத்தை தொடர்வோம். ராமலட்சுமணர் வழியில் பம்பை எனும் பொய்கை அடைந்தனர் என்று பார்த்தோம். அந்த பொய்கை தெளிந்த நீரினை உடையது, ஆழமானது. யானைகள் வந்து அங்கே நீராடை செல்லும். ராமர் பம்பையில் நீராடிவிட்டு இறைவனையும் முனிவர்களையும் தொழுது வழிபட்ட பிறகு அந்த சோலையின் ஒரு புறத்தை தங்கினார். மிக நீண்ட இரவாக தோன்றிய அந்த இரவு நேரம் மெல்ல விடிந்தது. கதிரவனின் கிரணங்கள் தன் மீது படவும் ராமர் விரகத் துயரம் நீங்கி மெல்ல எழுந்தார். லக்ஷ்மணன் அதற்கு முன்பாகவே தயாராகவே இருக்கவே இருவரும் அந்த காலை பொழுதிலேயே சீதையை தேடிக்கொண்டு புறப்பட்டார்கள். நெடுந்தூரம் நடந்து சென்று தூரத்தில் தெரிந்த ஒரு மலை பிரதேசத்தை கண்டார்கள். அந்த மலை பிரதேசம்தான் ரிஷிமுக பர்வதமாக இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு இருவரும் விரைவாக நடந்தார்கள். சபரி கூறிய பாதையை விடாது தொடர்ந்து நடந்து வந்த அவர்கள் அந்த ரிஷிமுக பர்வதத்தின் அடிவாரத்திற்கு வந்து மலையின் மீது ஏறத் தொடங்கினார்கள். அப்பொழுது அந்த மலைப்பிரதேசத்தில் தன் அண்ணன் வாலிக்கு பயந்து கொண்டு ஒளிந்து வாழும் சுக்ரீவன் தூரத்திலே நடந்து வரும் இவர்களைக் கண்டு துணுக்குற்று, வில் ஏந்தி வருகின்ற இந்த வீரர்கள் வாலியால் ஏவப்பட்டு நம்மை கொல்ல வரும் பகைவர்களோ என்று பயந்தான். என்ன செய்வது என்று அறியாமல் இவர்களிடமிருந்து தப்பி உயிர் பிழைக்க வேண்டி அருகில் இருந்த தனது அமைச்சனான அனுமனிடம், வாயுகுமாரா, அதோ வருகிறார்களே வில்லேந்தி வீரர் இருவர், அவர்களை பார். நீல மலை போன்று மேனி படைத்தவனும் அவனுடன் மற்றொரு வீரனும் வாலியின் ஏவலால் நம்மை தேடி வருபவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே ஓடிப்போய் அந்த குகைக்குள் பதுங்கிக் கொண்டான். பாற்கடலை கடைந்த பொழுது அதிலிருந்து எழுந்த ஆலகால விஷத்தைக் கண்டு தேவாசுரர்கள் வருந்தியதைப் போல சுக்ரீவன் முதலானோர் அஞ்சி நிற்பது கண்டு அன்று அச்சமுற்றிருந்த தேவாசுரருக்கு பவமளித்து காப்பாற்றிய சிவபெருமானைப் போல ஹனுமன் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், நீங்கள் இந்த மலையெடுத்து தங்கியிருங்கள், நான் போய் வருவது யார் என்பதை அறிந்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். பாற்கடலை கடைந்த பொழுது வெளியான ஆலகால விஷத்தைக் கண்டு அசுரர்களும் தேவர்களும் அஞ்சி நடுங்கிய பொழுது அவர்களுக்கு அபயமளித்த சிவபெருமானைப் போல ஹனுமன் சுக்ரீவன் முதலானவர்களுக்கு அபயமளித்தார் என்று கவி சக்கரவர்த்தி கம்பர் பெருமான் கூறுகிறார்.
அப்படி கூறியது அனுமன் சிவபெருமானின் அம்சம் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாகவே அமைந்திருப்பதை படித்து ஆனந்திக்கலாம். இதுபோன்றே பல இடங்களிலே அனுமனை பற்றி செய்திகளிலே சிவபெருமானோடு ஒப்பிட்டே கம்பபெருமான் எழுதியிருக்கிறார் என்று அறிகிறோம். அனுமார் முன்பு சூரியனிடம் மாணவராக எழுந்து கல்வி பயின்றார். அதற்கு குருதட்சிணை கொடுக்க வேண்டும் என்று அனுமார் கூறிய பொழுது, தற்பொழுது எனக்கு ஒன்றும் வேண்டாம், ராம அவதாரத்தின் பொழுது என் அம்சமாக சுக்ரீவன் வருவான், அவனுக்கு மந்திரியாக இருந்து இந்த கடனை தீர்த்துக்கொள் என்றாராம். அதனால் சுக்ரீவனுக்கு முதன்மை மந்திரியாக இருக்கிறார் ஆஞ்சநேயர். அஞ்சனை புதல்வன் ஹனுமன் ஒரு நல்ல மாணவ பிரம்மச்சாரி வடிவத்தோடு ராமலட்சுமணர்கள் வரும் பாதையிலே மறைந்து நின்று அவர்களை உற்று நோக்குகிறார். ஹனுமனிடம் ஒரு விசேஷ குணம் ஒன்று உண்டு. அது எதனையும் தன் உணர்வினால் உணர்ந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றிருந்ததுதான். இந்த விசேஷ குணத்தை ஹனுமார் பல இடங்களிலே தன் உணர்வினால் உணர்ந்து செயல்பட்டதை காப்பியம் முழுவதிலும் பார்க்கலாம். கைகளில் வில்லேந்தி புழுதி படர்ந்த தோற்றத்தோடு நடந்த களைப்பு முகத்திலே தென்பட ஏதோ விலைமதிக்க முடியாத பொருள் ஒன்றை தொலைத்துவிட்டு அதனை தேடுவது போல நாலாபுரமும் பார்த்து கொண்டு வருகிறார்கள். தோற்றத்தில் மாபெரும் வீரர்கள் என்பதையும் கையில் வில் ஏந்தியிருந்தமையால் வில் வித்தியில் தேர்ந்தவர்கள் என்பதையும் முதலில் தன் உணர்வினால் உணர்ந்தார் ஹனுமார். இதோ வருகின்ற இருவரும் தவவேடம் தரித்திருக்கிறார்கள். ஆயினும் கையில் வில் ஏந்தியவர்களாகவும் இருக்கிறார்கள். அமைதியான உயர்ந்த குணத்தோராக காணப்பட்டாலும் ஏதோ ஒரு காரணம் பற்றி மிக கோபமடைந்திருக்கிறார்கள். இவ்வாறு அவர்களது தோற்றத்தைக் கண்டு ஹனுமார் அவர்களை எடை போட்டு விடுகிறார். இவர்கள் தோற்றத்துக்கும் செயல்பாடுகளுக்கும் ஏன் இந்த வேற்றுமை என்பதையும் தன் தீர்க்கமான அறிவினால் ஆராய்ந்து, இவர்கள் தவமையர், கைச்சிலையர், வெஞ்சின தொழிலர் எனின் இவர்கள் யார்? ஒப்பற்ற முதல் தேவர் மூவர் என இவர்களை கருதலாமோ? ஆனால் அவர்கள் மூன்று பேர் ஆயிற்றே, இவர்களோ இரண்டு பேர் தானே இருக்கிறார்கள். எனவே இவர்கள் பிரம்மா விஷ்ணு சிவன் அல்லர். இவர்களுக்கு ஒப்பாக யாருமே இல்லையே. ஆனால் இவர்கள் தேடி வருவது எதை எப்படி அறிந்து கொள்வது என்று சிந்திக்கிறார் ஹனுமன் என்பதை கம்பர் சொல்லுகிறார். தேவருக்கு ஒரு தலைவர் ராம் முதல் தேவர் எனின் மூவர், மற்ற இவர் இருவர் மூரிவில்கரர், இவரை யாவர் ஒப்பவர் உலகில் யாது இவர்க்கு அரிய பொருள், கேவலத்து இவர் நிலைமை தேர்வது எக்கிழமை கொடு. இவர்களை உற்று நோக்கி ஆராய்ந்ததில் ஒன்று புரிகிறது. இவர்கள் மனம் சோர்வுற்று இருக்கிறார்கள். ஏதோ காரணத்தால் மனமும் உடலும் வருந்தி துயரத்தால் வருந்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை கவனிக்கும் இடத்து மானுட வடிவிலே வந்திருக்கிற தேவர்களே இவர்கள் என்பது புரிகிறது. இவர்கள் உயிருக்கும் மேலாக நேசிக்கும் ஏதோ ஒரு பொருளை தொலைத்துவிட்டு தேடுகிறார்கள் என்பது தெளிவாகிறது. தர்மமும் தகவும் இவர், தனம் எனும் தகையர் இவர், கருமமும் பிரிது ஓர் பொருள் கருதி என்று அது கருதின் அருமருந்து அணையது இடை அழிவு வந்துள்ளது, அதனை இரு மருங்கினும் நெடிது துருவுகின்றனர் இவர்கள். இவர்கள் அறத்தையும் நடத்தையும் கொண்டவர்கள். இவர்கள் தேடி வருவது எந்த ஒரு ஆதாயம் கருதி இல்லை. தனக்கு முழு உரிமை உள்ள ஒரு பொருளை இழந்து விட்டதால் பெரும் துயரமுற்று அதனை மீட்பதற்காக இரு மருங்கிலும் தேடி பார்த்து கொண்டே வருகிறார்கள்.
இவர்கள் வீரர்களுக்கு உள்ள கோபத்தன்மை உடையவர்கள் இல்லை, கருணையில் கடல் போன்றவர்கள், நன்மை செய்வது தவிர வேறு ஒரு செயல் அறியாதவர்கள் போல இருக்கிறது. இந்திரனும் கண்டு அஞ்சுகின்ற தோற்றப்பொலிவு உடையவர்கள், தர்மதேவனும் கண்டு அஞ்சக்கூடிய ஒழுக்க மேம்பாடு உடையவர்கள், மன்மதனும் கூட வெட்கப்படக்கூடிய மேனி அழகு வாய்ந்தவர்கள், எமனும் அஞ்சத்தக்க வீர பெருமிதமுடையவர்கள் என்பன பலவும் எண்ணி இருவரை எய்த நோக்கி அன்பினன் உருகுகின்ற உள்ளத்தன் ஆர்வத்தோரை முன் பிரிந்தனையர் தம்மை முன்னினான் என்ன நின்றான் தன் பெரும் குணத்தால் தன்னைத்தான் அழுது ஒப்பிலாதான். தனக்கு ஒப்பு உவமை இல்லாத பெருமை குணங்களிலிருந்து ஹனுமன் இவ்வாறெல்லாம் எண்ணிக்கொண்டு வருகின்ற அந்த இருவரையும் எதிர்கொண்டு சென்று அடைய கருதி உருகும் உள்ளத்தவனாகி மிகவும் அன்புடையவர்களை முன்பு பிரிந்து மீண்டும் இப்பொழுது காண்பதை போன்ற உணர்வினை பெற்றார். காட்டில் வாழுகின்ற கொடிய மிருகங்களான சிங்கங்களும் வேங்கைகளும் கூட தத்தமது கன்றுகளை கண்டது போல இவ்விருவரையும் நெகிழ்ந்து நோக்குவது ஏன் என்று சிந்தித்தார் ஹனுமார். மணி நிறத்து இந்த இருவர் மீதும் வெயில் பட்டு வருத்துமே என்று எண்ணி மயில்கள் தம் தோகைகளை விரித்து இவர்கள் மீது வெயில் படாதவாறு குடைபிடித்தது போல அவர்களுக்கு மேலாக பறந்து வருகின்றனவா. கருத்து மேகக்கூட்டங்கள் சிறுமழை துளிகளை இவர்கள் மீது மெல்ல மெல்ல தெளித்து வண்ணம் தாழ்ந்து தவழ்ந்து வருகின்றன. காட்டில் நிறைந்து கிடக்கும் சிறு கற்கள் எல்லாம் இவர்களது பாதங்களை குத்தாமல் மலர்களைப் போல மிருதுவாக அழுந்துகின்றன. செல்லுகின்ற பாதைகளிலே எல்லாம் மரங்களும் செடிகளும் தங்கள் தலை சாய்த்து வணங்கி இவர்களை வரவேற்பது போல காட்சியளிக்கின்றன. எனவே இவர்கள் தர்மமே மனித உரு கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று அனுமன் நினைக்கிறார். பண்டைய பாவங்களை எல்லாம் போக்கி வினைகளை அறுத்து தென் திசையிலுள்ள யமலோகம் செல்லாமல் மோட்ச உலகத்திற்கு செலுத்துகின்ற தேவர்கள் இவர்கள். இவர்களை கண்டதும் என் எலும்புகள் ஏன் உருகுகின்றன, மனதில் ஏன் அன்பு மேலிடுகிறது, இதனால் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று மனத்திலே எண்ணினார் ஹனுமார். துன்பினை துடைத்து மாயத் தொல்வினை தன்னை நீக்கி தென்புலத்து அன்றி மீளா நெறி உய்க்கும் தேவரோ தாம் என்பு எனக்கு உருகுகின்றது இவர்கின்றது அளவையில் காதல் அன்பினுக்கு அவதியில்லை அடைவு என் கொல் அறிதல் தேற்றே. நன்னெறிப்படியே நடக்கின்ற அஞ்சனை புதல்வன் இவ்வாறால எண்ணிக்கொண்டு நின்ற இடத்திற்கு ராமனும் லக்ஷ்மணனும் வந்து சேருகிறார்கள். அனுமன் அவர்களுக்கு எதிராக போய் நின்று கொண்டு வணங்கி அவர்களிடம் தங்கள் வரவு துன்பமில்லாத வரவாக இருக்கட்டும், வாருங்கள் என்று இன்மொழி பகர்ந்தார். தன் எதிரே வந்து நின்று மிகவும் பணிவாக இன்சொல் பேசி தன்னை வரவேற்கும் ஹனுமனை ராமபிரான், நீ எங்கிருந்து வருகிறாய், நீ யார் என்று கேட்கிறார். இவ்வகை எண்ணி ஆண்டு அவ்விருவரும் எய்தலோடும் செவ்வழி உள்ளத்தானும் தெரிவுரை எதிர் சென்று எய்தி கவ்வை இன்றாக நுங்கள் வரவு என கருணையோனும் எவ்வழி நீங்கியோய் நீ யார் என விளம்பலுற்றான். அதுக்கு அனுமன் கூறுகிறார், மஞ்சன திரண்ட கோல மேனிய மகளிர்க்கெல்லாம் நஞ்சன தகையவாகி நளிரும்பனிக்கு தேம்பா கஞ்சமுத்த அலர்ந்த செய்ய கண்ணா யான் காற்றின் வேந்தற்கு அஞ்சனி வயிற்றில் இருந்தேன், நாமமும் ஹனுமன் என்பேன். ராமனை புகழ்ந்து அழைத்து, ஐயனே, நான் வாயுகுமாரன், அஞ்சனாதேவியின் மகனாக பிறந்தேன், என் பெயர் ஹனுமன் என்பதாகும் என்றார். இந்த ரிஷிமுக பர்வதத்தின் கண் மறைந்து வாழ்கின்ற செங்கதிர் பரிதிச் செல்வன் செம்மல் சுக்ரீவனிடம் பணிபுரிந்து வாழ்பவன். தேவா, நும் வரவைக் கண்டு எம் மன்னர் சுக்ரீவன் மிகவும் கலக்கமடைந்திருக்கிறார். நீங்கள் யாவர் என அறிந்து வரும்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆதலால் நான் இங்கு வந்தேன் என்று சொன்னார் பணிவாக. இம்மலை இருந்து வாழும் எரிகதிர் பரிதி செல்வன் செம்மலுக்கு ஏவல் செய்வேன். தேவா, நும் வரவு நோக்கி விம்மலுற்று அணையான் ஏவ வினவிய வந்தேன் என்றான். எம்மலை குலமும் தாழ இசை சுமந்து எழுந்த தோளான். இப்படி பணிவாகவும் பண்போடும் அடக்கமாகவும் பேசுகின்ற அனுமனை பார்த்த ராமர், மாற்றம் மகுது உரைத்தலோடும் வரிசிலை குரிசில் மைந்தன் தேற்றம் உற்று இவனின் ஊங்கு செவ்வியோர் இன்மை தேறி ஆற்றலும் நிறைவும் கல்வி அமைதியும் அறிவும் என்னும் வேற்றுமை இவனோடு இல்லை ஆம் என விளம்பலுற்றான். அனுமனின் தோற்றம், பண்பு, பேசும் முறை இவற்றால் கவரப்பட்ட ராமர் கல்வி, கேள்வி, ஞானம் இவற்றிலே இவனுக்கு இணையானவர் உலகிலே எவரும் இல்லை என்று மனதிலே எண்ணிக்கொண்டு தன் தம்பி லக்ஷ்மணனை அழைத்து சொல்லுகிறார். இல்லாத உலகத்து எங்கும் ஏங்கு இவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலுமே என்னும் காட்சி சொல்லாலே தோன்றிற்று அன்றே யார் கொலை சொல்லின் செல்வன் இல்லார் தோள் இளைய வீர விரிஞ்சனோ விடைவல்லானோ. தம்பி, இவன் வேதக்கடல் என்னும்படியாக ஒளி நிறைந்து காணப்படுகிறான். இவன் ஆராய்ந்து தேர்ந்தெடுத்த பேசும் சில சொற்களிலேயே இவன் மேன்மை வெளிப்படுகிறதே. யாரப்பா இந்த சொல்லின் செல்வன்? பிரம்மதேவனோ அல்லது சிவபெருமானோ? இங்கு தேவர்கள் மூவரில் பிரம்மனையும் சிவனையும் மட்டும் சொல்லி கேட்பது காத்தல் கடவுளாம் திருமால் தான் என்பதில் ராமன் இவ்வாறு கேட்கிறானோ? லக்ஷ்மணா, இவன் ஒரு பிரம்மச்சாரி வடிவத்திலே மாணாக்கனாக தோன்றுகிறான் அல்லவா? இது இவனது உண்மை தோற்றம் இல்லை. இவன் இந்த உலகுக்கே ஒரு அச்சாரி போன்றவன். இவன் பெருமைகளை எல்லாம் நான் உணர்ந்து கொண்டேன், நீயும் அவைகளை புரிந்து கொள்வாய் என்றார் ராமர். மாணியாம் படிவும் அன்று மற்ற இவன் வடிவும் மைந்த ஆணி உலகுக்கெல்லாம் என்னலாம் ஆற்றற்கேற்ற சேனுயர் பெருமை தன்னை சிக்கரத் தெளிந்தேன் பின்னர் காணுதி மெய்மே என்று தம்பிக்கு கழறி கண்ணன். பிறகு ராமன் அனுமனை நோக்கி, நீ சொன்ன கவிக்குலத்து அரசன் சுக்ரீவன் எந்த இடத்தில் இருக்கிறான்? அவனை பார்ப்பதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அவன் இருக்கும் இடத்திற்கு எங்களை அழைத்து செல் என்றார். அதற்கு ஹனுமன், உயர்ந்த தோல்வீரா, உமக்கு நிகரான புனிதர் யாரே இவ்வுலகில் உளர்? எம் அரசன் சுக்ரீவனை காண விரும்புகிறீர்கள் என்றால் அது அவரது தவப்பயன் அன்றோ? வீரர்களே, சூரியனுடைய குமாரனான சுக்ரீவனை இந்திரனின் குமாரனான வாலி பகை கொண்டு துன்புறுத்தி துரத்தி விட்டான். சுக்ரீவன் உயிர்க்கு பயந்து கொண்டு இந்த ரிஷிமுக பர்வதத்திலே எங்களோடு ஒளிந்து வாழ்கிறார். அவருக்கு பெரும் செல்வம் கிடைத்தது போல தாங்கள் அவரிடம் வந்திருக்கிறீர்கள். உலகத்தில் செய்கின்ற அறங்கள் யாவினும் துயரத்தால் அஞ்சி நடுக்கமுற்றவர்களுக்கு அபயமளித்து காப்பாற்றுவது போன்ற சிறந்த அறம் வேறு எது உள்ளதோ? மும்மை உலகங்களையும் படைத்து காக்கும் முதல்வராகிய தாங்கள்தான் எங்களை உய்விக்க வந்த தலைவராவீர். உங்களை சரண் என்று நாங்கள் அடைந்தோம். இரவி தன் புதல்வன் தன்னை இந்திரன் புதல்வன் என்னும் பரிவிலன் சீர போந்து பருவரற்கு ஒருவன் ஆகி அறிவியம் குன்றில் என்னோடிருந்தனன் அவன்பால் செல்வம் வருவது ஓர் அமைமின் வந்தீர் வரையினும் வளர்ந்த தோழீர். உங்கள் அருளின்றி வேறு எதுவும் எங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியது இல்லை. ஐயா, என் அரசன் சுக்ரீவனிடம் சென்று வந்திருக்கும் நீவீர் யாவர் என்று சொல்வது என்று எனக்கு கட்டளையிடுங்கள் என்றார். உண்மைக்கும் சத்தியத்துக்கும் வேலி போன்றவனான அனுமன் இவ்வாறு சொல்கிறார். யாரென விளம்புகேன் எங்குலத்து இறைவர்க்கு உம்மை வீரர் நீர் பணித்திரென்றான் மெய்மையின் வேலி போல்வான் வார்கழல் இளைய வீரன் மரபொழி வாய்மையாவும் சோர்விலன் நிலைமை எல்லாம் தெரிவுறச் சொல்லலுற்றான். தங்களை யார் வந்திருப்பது என்று என் மன்னனிடம் சொல்வது என்று அனுமன் கேட்கவும் இளைய வீரன் லக்ஷ்மண் தங்களை பற்றி நடந்த வரலாறுகளை எடுத்துக் கூற ஆரம்பித்தார். இந்த பாடலில் மேமியின் வேலி போல்வான் என்ற அடிமொழியை அனுமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் இருவருக்குமே பொருந்துமாறு கம்பர் பெருமான் அமைத்திருப்பது படித்து மகிழக்கூடிய பகுதியாகும். சூரியகுலத்தில் தோன்றி மிக பெருமையோடு இந்த உலகத்தை ஆண்டு வந்த பெருமை உடையவனும் தேவர்களின் பொருட்டு சம்பரன் எனும் அசுரனோடு போரிட்டு போரில் அவனை கொன்ற புகழை உடையவனும் சத்திரியர்களுக்கே உரிய பற்பல யாகங்களை செய்து முடித்தவனும் கார்மேகம் போல உயிர்களின்பால் கருணையுள்ளவனுமான அயோத்தி மன்னன் தசரத சக்கரவர்த்தியின் கட்டளையின்படி தசரத குமாரனாகிய இந்த ஆண்தகை ராமர் தனக்கு உரிமையுள்ள ராஜ்யத்தை தன் தம்பியான பரதனுக்கு பெருந்தன்மையோடு கொடுத்துவிட்டு கானகம் வந்துள்ளார். இந்த வில் வீரனான ராமனுக்கு ஏவல் செய்யும் அடியவன் நான் என்று தங்களை அறிமுகம் செய்து கொள்கிறார் லக்ஷ்மணன். இவ்வண்ணம் ராமர் திரு அவதாரம் தொடங்கி ராவணன் இழைத்த புன்தொழில் ஈராக அனைத்தையும் ஒன்றுவிடாமல் அனுமனிடம் சொல்லுகிறார் லக்ஷ்மணன். இந்த வரலாற்றை கேட்டுக் கொண்டிருந்த ஹனுமன் மனம் நெகிழ்ந்து கண்களில் நீர் சோர அன்பின் மிகுதியால் நெடுஞ்சான் கிடையாக அவர்கள் காலிலே விழுந்து வணங்குகிறார். இப்படி ஒரு மாணவ பிரம்மச்சாரி வடிவம் தாங்கிய ஹனுமன் தன் பாதங்களில் விழுந்து பணிந்ததும் ராமன் சொல்கிறார், கேள்வி நூல் மறைவளாளா, நீ தகாதன செய்கிறாய், இது தர்மமாகாது, உன் பிரம்மச்சரிய ஆசிரமத்துக்கு ஏற்புடைய செயல் அல்ல இது என்பதை கம்பர் எப்படி சொல்கிறார் தெரியுமா?
தாழ்தலும் தகாத செய்தது என்னை நீ தர்மம் என்றால் கேள்வி நூல் மறைவலாளா என்பனன் என்னை கேட்ட பாழி அம் தடம் தோள் வென்றி மாருதி பதுமச் செங்கண்ணாழியாய் அடியனேனும் அரிக்குலத்து ஒருவன் என்றான். ராமன் இங்கனம் சொல்ல கேட்ட தடந்தோள் வெற்றி வீரனானா மாருதி சொல்கிறார், செந்தாமரை கண்ணாய், நான் அரிக்குலமாம் வானகுலத்தவனாவேன். எனவே நான் செய்த செயல் பிழை என்று இப்படி கூறிவிட்டு நான் இப்பொழுதே ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த பிரம்மச்சாரிய உருவம் எனக்கு உரியதல்ல, என் உண்மை உருவத்தை இப்பொழுது தங்களுக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே மின்னுரு கொண்ட வில்லோ வியப்புற வேத நன்னூல் பின் உரு கொண்டது என்னும் பெருமையாம் பொருளும் நாண பொன்னுரு கொண்ட மேரு உயத்திற்கு ஊமை போதா தன் உரு கொண்டு நின்றான் தருமத்தின் தனிமை தீர்ப்பான். இந்த பூ உலகிலே தர்மம் தனியாக இருக்கக்கூடாது, அதற்கு துணையாக ஒருவர் இருக்க வேண்டும் என்பதற்காக வந்தவன் இந்த அனுமன் எனும்படி வேதங்களெல்லாம் ஒரு உருக்கொண்டு பொன்மயமான தேஜசுடன் பெரிய தோள்கள் பூரிக்க தன் சுய உருவை காட்டி வானுயர நின்றார் ஆஞ்சநேயர். உலகம் மூன்றையும் தன் காலடிகளால் அளந்த புண்டரீக ஆழி புரவலனான தாமரை இதழ் போன்ற கண்களையும் சக்கராயுதத்தையும் கொண்ட திருமாலான ராமபிரானால் கூட அப்படி விஸ்வரூபம் எடுத்து நிற்கும் அனுமனின் குண்டலங்கள் ஒளி வீசும் முகத்தை காண முடியவில்லை என்றால் சூரிய பகவானிடம் கல்வி கற்ற அந்த அனுமனின் பெருமையை ஒருவரால் நினைத்து கூறலாகுமோ என்கிறார் கம்பர். கண்டிலன் உலகம் மூன்றும் காலினால் கடந்து கொண்ட புண்டரீக கண்ணாழி புரவலன் பொலன்கொள் ஜோதி குண்டல வதனம் என்றால் கூறலாம் தகமைத்து ஒன்றோ பண்டை நூல் கதிரோன் சொல்ல படித்தவன் படிவம் அம்மா. ராமபிரான் தம்பி லக்ஷ்மணனை அழைத்து, தம்பி, இந்த அனுமன் சாதாரணமானவன் அல்ல அப்பா, பழைய காலத்திலும் அழிவுறாத வேதங்களும் பிரபோத ஞான நிலையுமே இப்படி ஒரு குரங்கு வடிவம் எடுத்து நம் முன்னே வந்து நிற்கிறது தம்பி. இவன் வரவால் நமக்கு நல்ல நிமித்தம் உண்டாகி இருக்கிறது. இனி நமக்கு துன்பங்கள் இல்லை, இன்பமே நிலை பெற்றிருக்கும். இப்பேற்பட்ட ஹனுமன் சுக்ரீவனிடம் ஏவல் செய்பவன் என்றால் அந்த சுக்ரீவனது பெருமை எப்படி இருக்கும் என்று சொல்லவும் வேண்டுமோ? நல்ல நிமித்தம் பெற்றேன், நம்பியை பெற்றேன், நம்பால் இல்லையே துன்பமானது, இன்பமும் எய்திற்று இன்னும் வில்லினாய் இவனைப் போலாம் கவிக்குல குரிசில் வீரன் சொல்லினால் ஏவல் செய்வான், அவன் நிலை சொல்லற் பாற்றோம். அப்போது தனக்கு எதிரே மனமகிழ்வோடு நிற்கும் ராமபிரானிடம் ஹனுமன், நான் விரைந்து சென்று சுக்ரீவனை அழைத்து வருகிறேன், சற்று இங்கேயே காத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு அவன் இருக்குமிடம் நோக்கி விரைந்து சென்றார். அடுத்த பதிவிலே சுக்ரீவனை சந்திப்போம். முருகா சரணம். முகராமார்ப்பணமஸ்து.